மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாம் மன உருக்கங்கள் சிநேகத்துக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவே, கடந்ததான நாட்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்த எங்கள் பிதாவே, இந்த நாளிலும் கர்த்தாவே நீர் பகல் முழுவதும் கூட இந்த அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த இரவு வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த ஆராதனைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆராதனை தந்த அன்புக்காக கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, இந்த ஆராதனையிலே எங்கள் தெய்வமே அடியார்கள் ஒவ்வொரு நீர்தாமே கண்ணோக்கி வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய திரு சன்னிதானத்தில் வந்திருக்கிறதான அடியார்கள் ஒவ்வொரு நீர்தாமே ஏற்றுக்கொண்டு அடியார்கள் ஒவ்வொரு நீரை அங்கீகரிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, அடியார்கள் ஏறெடுக்கதான விண்ணப்பங்களை நீர்தாமே ஏற்றுக்கொள்ளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ஸ்தானத்துடைய பாடுகள், சாட்சியுடைய பாடுகள், ஆத்மீயத்துடைய பாடுகள் வழியாக எங்கள் தெய்வமே அடியார்கள் ஒவ்வொரு நீர் கண்ணோக்கி ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுதான ஒவ்வொருவருக்காக வேண்டிக் கொள்கிறோம். சுகம் பலம் ஆரோக்கியத்தை அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இன்னும் கவலைகள் துக்கம் பாரத்தோடு வந்திருக்கிறதான ஒவ்வொருவரையும் கண்ணோக்கலாம் ஒவ்வொருவரையும் சந்தித்து நீர்தாமே அளவில்லாமல் தெய்வீக நன்மைகள் ஆசீர்வாதங்களாலே அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்பட ஜனங்கள் ரட்சிக்கப்பட சந்திக்கப்பட மீட்பை சொந்தமாக்கிக் கொள்ளாத ஜனங்கள் மீட்பை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே, இன்னும் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக உம்முடைய திரு சமூகத்திலுமே நாடி வந்திருக்கிறார்களோ அவர் அவரவர்களுடைய தேவைக்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் நீர்தாமே உம்முடைய சபை மூலமாக சாட்சியுடைய பாடல் மூலமாக அதிகமாக அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, திரு சமூகத்திலே காணப்படுதான ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி எல்லாம் சத்ரு சாத்தான் எந்த ஒரு நஷ்டத்தையும் உண்டு பண்ணிப்பட அப்படிக்கு நீர்தாமே சுற்றில் எக்கனமிலும் கோட்டையும் இருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஒன்று குதாதனோ பேதையும் தூசியும் தொடுத்தப்பட அழைக்கப்படுகிறதான ஏதமற்றதான அடியானோடு கூட இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிற அந்த ஆராதனை ஆத்மீய தந்தை மூலமாக ஆசீர்வதித்தெல்லாம் எப்போதும் கூட இருந்தாலும் உம்முடைய திருநாமத்தை மேம்படுத்தலாம். யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். யாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தா என்று உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இங்கே ஆண்டவராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே இரட்சகராக இருந்த நாளிலே சமாரியா நாட்டில் உள்ளதான ஸ்திரீயிடத்திலே ஆண்டவராகிய JESUS CHRIST பேசினதான அந்த வார்த்தை தான் நாம் வாசிக்க கேட்டதான அந்த வசன பாகத்திலே அறிந்து கொண்டோம்.
இங்கே ஆண்டவராகிய JESUS CHRIST அந்த ஸ்திரீயை பார்த்து என்ன சொல்லுகிறாருன்னு பார்க்கும்போது, உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்று அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்பதாக ஆண்டவராகிய JESUS CHRIST ஒரு வாக்கு பண்ணுகிறவராக காணப்படுகிறார். நம்முடைய தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவராக காணப்படுகிறார். இங்கே ஸ்திரீக்கும் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதே வேளையில் அந்த ஸ்திரீயோட நிலைமையை பார்க்கும்போது உலக பிரகாரமாக முன்னதாகவே ஆண்டவர் JESUS CHRIST அந்த ஸ்திரீயின் இடத்திலே தாகத்துக்கு தண்ணீர் கேட்கிறார். ஆனால் அந்த ஸ்திரீயோ, நீர் யூதனா இருக்கிற நான் எப்படி தருவது என்பதாக கேட்கிறார். இவ்விதமாக உலக பிரகாரமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியாதவளாக அந்த ஸ்திரீ காணப்பட்டாள். அவர் யார், அவர் எதற்காக இங்கே வந்திருக்கிறார், என்ன நோக்கத்துக்காக இங்கே வந்திருக்கிறார், அவருடைய அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து துளியளவும் அறிவில்லாதவளாக அந்த ஸ்திரீ காணப்பட்டபடினாலே அவ்விதமாக நீர் யூதனாயிருக்கிற உமக்கு எப்படி தண்ணீர் தருவது என்பதாக கேட்கிறாள். ஆனால் இங்கே ஆண்டவர் JESUS CHRIST அவர் யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஜனங்கள் அறிந்து கொண்டு அவரை விசுவாசித்து அவரிடத்தமாக கடந்து வர வேண்டும். கடந்து வந்து அவருடைய நாமத்திலே அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவரை நோக்கி கூப்பிடதான ஜனங்களுக்கு அவர் நன்மைகளை ஆசீர்வாதங்களை அருளி செய்வேன் என வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை ஒவ்வொருவரும் விசுவாசத்தின் மூலமாக கர்த்தருடைய சன்னிதானத்திலே வந்து சொந்தமாக்க வேண்டும். அவரை தேடி அவரிட நோக்கி கூப்பிட்டு அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணி அவராலே நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்க வேண்டும் என்பதை தான் நம்முடைய ஆண்டவர் JESUS CHRIST விரும்புகிறார் என இந்த வசனத்தின் மூலம் நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். விதமாக ஆண்டவர் JESUS CHRIST நோக்கம் விதமாக காணப்பட அநேகர் அந்த உலகத்திலே விதமாக காணப்படுகிறார்கள். தேவனை தேடாதவர்களாக ஒன்றான மெய்தேவன், சகலத்தை சிருஷ்டித்தான் அந்த தேவன், எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கதான் அந்த தேவன், சகல நன்மைகளுக்கும் காரணமாக இருக்கதான் அந்த தேவனை தேடாதவர்களாக தங்கள் சொந்த உலக பிரகாரமான சரீர பிரகாரமான காரியத்துக்காக மாத்திரம்தான் ஆண்டவரை தேடுகிறவர்களாக ஆண்டவரை விரும்புகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இங்கே அந்த ஸ்திரீயும் அதே போல சரீர பிரகாரமான தேவைக்காக ஆண்டவரிடத்திலே அவ்விதமாக அதன் பிறகு பார்க்கும்போது அந்த அதிகாரத்திலே படிக்கும்போது நீர் என்றென்றும் தாகம் வராமல் இருப்பதற்கு தண்ணீர் ஆண்டவர் JESUS CHRIST தருவதாக அந்த ஸ்திரீ நினைத்து அங்கே கேட்கிறார். இவ்விதமாக அது உலக பிரகாரமான அல்லது சரீர பிரகாரமான எந்த ஒரு கொஞ்ச காலத்துக்கு பிரயோஜனமான அந்த உலக பிரகாரமானதை தான் அநேகர் அந்த உலகத்திலே தேடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் JESUS CHRIST கொடுக்க விரும்புவதோ என்றென்றும் அவர்களுக்குள்ளே ஊறுகிறதான அந்த நித்திய ஜீவனுக்குரியதான அந்த ஜீவ தண்ணீர் அல்லது தேவனிடம் வருகிறதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை சகல ஜனங்களும் சொந்தமாய் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே தேவனை விசுவாசித்து அவர் மூலமாக நன்மைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக அவரை குறித்ததான அறிவானது மிக அவசியமாக காணப்படுது. அந்த அறிவுதான் உலகத்திலே அநேகருக்கு கிடையாமல் அவ்விதமான ஆசீர்வாதங்களை இழந்து மிகவும் பரிதாபத்துக்குரியவர்களாக அநேகர் பாவத்திலும் அக்கிரமத்திலும் அவ்விதமாக விழுந்து தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நன்மைக்கும் தூரமானவர்களாக இந்த உலகத்திலே திரளான ஜனங்கள் வாழ்ந்து கொண்டே காணப்படுகிறார்கள். கர்த்தருடைய வேதத்திலே என்ன சொல்லப்படுது என பார்க்கும்போது, பாவம் செய்கிற ஒருவனும் அவரை அறியவும் இல்லை, அவரை காணவும் இல்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த உலகத்திலே பாவத்தை விரும்பி பாவத்தை நாள்தோறும் நடக்கிறதான அந்த ஜனங்கள் தேவனை இதுவரைக்கும் அறியவும் இல்லை, காணவும் இல்லை. அங்கே அந்த ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன்னிடத்தில் கேட்கிறவர் நீ இன்னார் என்று அறிந்திருந்தாயானால் நீ ஏன் அவரிடத்தில் கேட்டிருப்பாய்? ஆக நம்முடைய தேவனிடத்திலே பார்க்கும்போது இந்த உலக பிரகாரமான அனித்தியமான சந்தோஷம் அல்ல, என்றென்றும் காணப்படுதான நித்தியமான சந்தோஷம், ஆவிக்குரிய சந்தோஷம், நம்மை விட்டு எடுபடாத சந்தோஷம், யாரும் நம்மிடமிருந்து பறிக்க முடியாத சந்தோஷம், என்றென்றும் காணப்படுவதான சந்தோஷம், நாம் மறைந்தாலும் சரீரம் மறைந்தாலும் நம்மை விட்டு விலகாததான அவ்விதமான பாக்கியங்கள். இதுதான் தேவன் கொடுக்க விரும்புகிறார். மேன்மையான பாக்கியங்கள், உன்னதத்துக்குரியதான பாக்கியங்கள், பரலோகத்துக்குரியதான நன்மைகள். ஆனால் அதை மனுஷர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கேற்றதான தாகம் வேண்டும், அதற்கேற்றதான வாஞ்சை வேண்டும், அதற்கேற்றதான விருப்பம் வேண்டும், அதற்கேற்றதான ஊர் இருக்கும் அவர்களுக்குள்ளாகவே அது ஒரு வாஞ்சையானது உருவாக வேண்டும். அப்படி என்றால் மாத்திரம்தான் தேவனிடம் வருகிறதான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் சொந்தமாய் கொள்ள முடியும். இங்கே ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை அறியாத காணப்படுதான அந்த சமாரியா தேசத்து அந்த ஸ்திரீக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தி முதலாவது அவர் அந்த ஸ்திரீயை பார்க்கும்போது அவருடைய அனுபவத்தை பார்க்கும்போது எப்படி எவ்விதமாக காணப்பட்டது? சரீர பிரகாரம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து யார் என அறியாதவளாக, அவர் இந்த உலகத்திலே மாம்சத்திலே நமக்காக வந்ததான இரட்சகர் என அறியாதவளாக அவர் எவ்விதமாக காணப்பட்டார்? சாதாரண ஒரு யூத மனுஷரை போல நினைத்து அவரிடம் பேசினார். ஆனால் அவர் எப்படிப்பட்ட தேவன், தேவாதி தேவன், பரலோகத்தில் இருந்தவர், அவர் பரலோகத்தை விட்டு இறங்கினவர் என கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்டதான் அந்த தேவனிடம் பேசுகிறோம் என்பதை அறியாமல் அந்த ஸ்திரீ காணப்பட்டாள். ஆனால் ஆண்டவரோ அந்த ஸ்திரீக்கு அதன் பிறகு வெளிப்படுத்துகிறாள், அதன் பிறகு அறிந்து கொண்டாள். இதே போலதான் இந்த உலகத்திலே அநேகர் நாம் எவ்வளோ நாட்களாக இவ்வளோ தேவனை அறியாதவர்களாக, தேவனுடைய நாமத்தை குறித்து அறியாதவர்களாக, அவர் செய்திருக்கிறதான அற்புதங்கள், அடையாளங்கள், பலத்த கிரியைகள், அவருடைய வேதத்தின் மூலம் நாம் அறிகிறதான சகல காரியங்களையும் சத்தியத்தையும் விசுவாசிக்காதவர்களாக திரளான ஜனங்கள் உலகத்திலே இன்னமும் காணப்பட்டு அவருடைய ஆசீர்வாதத்துக்கு தூரமான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்றைக்கு விரும்பினது அதே தேவன் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார். அவர் எதை எதிர்பார்க்கிறார் என பார்க்கும்போது ஒவ்வொரு ஜனங்களும் அவரை தேடி அவரை விசுவசித்து அவரை அறிந்திருக்கதான அறிவின்படி அவர்கள் நன்மைகள் ஆசீர்வாதங்களை சொந்தமாய் கொள்ள வேண்டும். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவது நித்திய ஜீவன் என சொல்லப்படுது. நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை நாம் சொந்தமாய் கொள்ள வேண்டும் என்றால் அவரை குறித்ததான அறிவு நமக்கு அவசியமாக இருக்கிறது. அல்லது சத்தியத்தை குறித்ததான அறிவு எல்லா மனுஷர்களுக்கும் அவசியமானதாக காணப்படுகிறது. ஆகவே அந்த ஸ்திரீயை போல நாமும் காணப்பட்டால் எந்த ஒரு நன்மை ஆசீர்வாதங்களும் சொந்தமாய் கொள்ள முடியாது. இன்னும் அந்த ஸ்திரீயோட அனுபவத்தை பார்க்கும்போது முதலாவதாக இந்த கிணற்றை தந்ததான அந்த யாக்கோபு என்பவர் பூர்வத்திலே முற்பிதாவாக காணப்பட்டதான அந்த யாக்கோபு அந்த கிணற்றை தன்னுடைய குமாரனாகிய யோசேப்புக்கு கொடுத்திருந்தார். அவ்விதமாக அந்த யாக்கோபை பார்க்கலும் நீர் பெரியவரோ என்பதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார், அறியாதவளாக. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் யார்? தேவன், எல்லாவற்றையும் சிருஷ்டித்தான தேவன் என்பதை அறியாதவளாக அந்த ஸ்திரீ காணப்பட்டார். இவ்விதமாக இந்த உலகத்தில் அநேகர் அந்த ஸ்திரீயை போல உலகத்துக்குரிய காரியங்களை பெரியவைகளாக, அந்த ஸ்திரீ எப்படி எப்படி அந்த கிணற்றை பெருமையாக மேன்மையாக அந்த கிணற்றிலே அந்த யோசேப்பினுடையதான அந்த மிருகங்கள் மற்றும் அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாரும் அந்த கிணற்றிலே தண்ணீர் குடித்ததுண்டு. அவ்விதமாக அந்த விசேஷமாக அந்த கிணற்றை குறித்து பேசுகிறார். அதே போல உலகத்திலே அவரவருக்கு ஒவ்வொரு காரியங்கள் மேன்மையாக காணப்படுகிறது, அதுதான் விசேஷமாக காணப்படுது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீ சமாரிய தேசத்து ஸ்திரீயிடத்திலே போய் பேசின போதும் அவள் நம்பாதவளாக காணப்பட்டது போல அநேகர் கர்த்தருடைய வார்த்தையை சுவிசேஷத்தை கேட்ட வேலைகளை கேட்ட பிறகும் அவர்கள் அதை குறித்ததான விசுவாசமற்றவளாக, அவரை விசுவாசியாதவளாக, நம்பாதவளாக காணப்பட்டு ஆசீர்வாதத்துக்கு தூரமானவளாக காணப்படுகிறாள். இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அறி அவரை குறித்ததான அறிவின்படி அவருக்கு அவரவருக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நாம் பார்க்கும்போது தேவனுடைய ஈவையும் அவர் எல்லா ஜனங்களுக்கும் அவர் ஈவான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அருளி செய்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஈவை பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தது தேவனுடைய ஈவு. அவர் தம்முடைய சொந்த குமாரனாக காணப்படுதான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே அவர் நம்ம இந்த உலகத்துக்கு அளித்தது மூலம் அவர் எல்லா ஜனங்களுக்கும் அவர் அளித்ததான ஈவை குறித்து நாம் அறிந்து கொள்ளலாம். தன்னுடைய சொந்த குமாரன் பாராமல் எல்லா ஜனங்களுக்காக ஒப்பு கொடுத்தார். இவ்விதமாக தேவன் அவரை தந்ததினாலே அதை பார்க்கலாம் எல்லா மேன்மையான நன்மைகள் ஆசீர்வாதங்களும் மனுஷ ஜாதிகளுக்கும் அவர் தர சித்தமுடையவராக காணப்படுகிறார். ஆனால் நாம் அவரை அறிந்து கொள்ள வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும், அவரை உறுதியாக பற்றி கொண்டு அவரை நாம் அறிகிற அறிவின்படி நம்முடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு லபிக்கிறதாக அல்லது அவர் அளிக்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே தேவனுடைய ஈவையும் உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என அறிந்திருக்கிற அறிவும் நமக்கு வேண்டும். நாம் அவரை குறித்ததான அறிவு உள்ளவர்களாக அதிகமாக காணப்பட வேண்டும். இங்கே அந்த ஸ்திரீயை பார்க்கும்போது அதுவரைக்கும் தேவனுடைய நன்மைகளோ ஆசீர்வாதங்களை குறித்து அறியாதவளாக காணப்பட்டாள். இந்த உலகத்தின் மேன்மையை மாத்திரம் பெரிதாக கருதி கொண்டு காணப்பட்டாள். உலகத்தை மாத்திரம் சிறந்ததாக நினைத்து காணப்பட்டாள். உலகமும் உலகத்தில் உள்ளதான அவ்விதமான பெரிய மேன்மையான காரியங்களை அவள் சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ அந்த ஸ்திரீயை சந்தித்து அந்த ஸ்திரீ மூலமாக, அந்த ஒரு ஸ்திரீ மூலமாக அந்த ஊரில் உள்ளதான சகல ஜனங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள இரக்கம் செய்தார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். இவ்விதமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீயின் இடத்திலே அவ்விதமான ஒரு கிரியை நடப்பித்தார். ஆகவே நாம் தேவனை குறித்ததான அறிவு நம்ம ஒவ்வொருவருக்கும் அவசியமானதாக காணப்படுகிறது. அதுவரைக்கும் அந்த ஸ்திரீ தேவனை அறியாத வரைக்கும் அவள் எந்த ஒரு நன்மையும் ஆசீர்வாதங்களும் அற்றதான அனுபவத்தோடு இந்த உலகத்திலே அவளுக்கு எந்த ஒரு நன்மையும் ஆவிக்குரிய நன்மையோ பாக்கியங்களோ கர்த்தரை குறித்தோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட எந்த ஒரு நன்மையோ சொந்தமாய் கொள்ளாதவளாக காணப்பட்டாள். இவ்விதமாக அநேகர் தங்களுக்கு கிடைக்கதான அந்த வாய்ப்பை அநேகர் எவ்வளோ காலங்கள் வீணாக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். எத்தனையோ காலங்கள் கிடைத்த போதும் இந்த ஸ்திரியை போல அதுவரைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறியாமல் காணப்பட்டு வீணாக்கிறதான அந்த ஸ்திரியை போல அநேகர் அந்த உலகத்திலே காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஏற்ற காலங்கள் கொடுக்கப்படும் போது அதை பயன்படுத்துகிறாமல் அதை வீணடிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுகிறதுன்னு பார்க்கும்போது எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசியுங்கள். அங்கே அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் சென்றது, ஆனால் நாமோ ரட்சிக்கப்படவில்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விதமாக அறுப்பு காலம், நாம் இந்த காலத்திலே அறுப்பு காலத்திலே நாம் கதிர்களை அவ்விதமாக விளைந்ததான கதிர்களை அறுத்து பலன்களை சேர்க்கதான அந்த காலம் அறுப்பு காலம். அதே போல நமக்கு இது என்ன காலமாக காணப்படுது? அறுப்பு காலமாக காணப்படுது. நாம் தேவனிடம் தேவனை விசுவாசித்து அவருடைய சன்னிதானத்திலே வந்து அவரை நோக்கி கூப்பிட்டு அவரிடத்தில் கேட்க வேண்டியதான இந்த காலம். அவரிடத்தில் கேட்கும்போது தேவன் உன்னதமான சகல ஆசீர்வாதங்களும் மகிமையான சகல விதமான ஆசீர்வாதங்களும் விடுதலையற்றதான ஜனங்களுக்கு விடுதலையும் சகல விதமான நம்மிடம் காணப்படுகிற கேடான அனுபவங்கள் எல்லாம் நீக்கி நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாக காணப்படுகிறார். விதமாக இந்த அறுப்பு காலம், இந்த நல்ல காலத்திலே நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் போது அல்லது தேடும் போது தேவனை விசுவாசித்து அவரை உறுதியாக பற்றி கொள்ளும் போது அவர் என்ன செய்கிறார்? நம்மை சந்திக்கிறார். என்னென்ன ஆசீர்வாதங்கள் நமக்கு தேவையோ எல்லா ஆசீர்வாதங்களும் தேவன் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்கிறவராக இருக்கிறார். அவர் கர்த்தருடைய வேதத்திலே ஏராளமான வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் ஏராளமான வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றி கொண்டு நிறைவேற்றி இருக்கிறார். இப்போது நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். இன்னும் நிறைவேற்றுகிறவராக காணப்படுகிறார். ஆகவே அவருடைய வாக்குத்தத்தம் ஒருபோதும் மாறாததாக காணப்படுது. அது எப்போதானாலும் அது நிறைவேறி தீரும். ஆகவே விசுவாசிக்கிறதான ஜனங்களுக்கு அவர் அந்த வாக்குத்தத்தத்தின்படி நன்மைகளை அருளி செய்கிறவராக காணப்படுகிறார். இன்னும் அறுப்பு காலம் சென்றது, கோடை காலம் வந்தது. இந்த கோடை காலத்திலே பார்க்கும்போது நாம் சேர்த்து கொள்ள வேண்டியதான சகல ஆசீர்வாதங்கள் நாம் மனுஷ ஜாதிகளுக்கு தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். சகல விதமான ஆசீர்வாதங்கள் அந்த உலகத்திலே ஆதிலே ஆதம் மூலம் வந்ததான அந்த மீறுதலினாலே ஜனங்கள் கெட்டு போன போதும் கர்த்தராகிய JESUS CHRIST இந்த உலகத்திலே வந்து அவர் மூலமாக நம்மை அநேகரை அவர் அவருடைய சொந்த இரத்தத்தினாலே நம்மை கழுவி அவருடைய ஜீவனாலே நம்மை நிறைத்து அவரை நம்முடைய ராஜ்யத்துக்கு ஏதுவாக அவர் மாற்றும்படியாக இந்த உலகத்திலே வந்து அவர் கிருபையோட அவருடைய கிருபையை இந்த உலகத்திலே வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய கிருபையினாலே நாம் விசுவாசத்தோடு காணப்பட்டிருந்தால் நாமும் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படலாம், மீட்பை சொந்தமாய் கொள்ளலாம். ஆகவே இது நல்ல கோடை காலமாக காணப்படுகிறது, அறுப்பு காலமாக காணப்படுகிறது. கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடுகிறதான ஜனங்கள், அவரை முழு இருதயத்தோடு விசுவாசித்து அவரை நோக்கி கூப்பிடுதான ஜனங்கள் அவரிடத்தில் கேட்கும்போது அவர் நிச்சயம் அருளி செய்வார் என அவரை குறித்து நம்புகிறதான ஜனங்களுக்கு தேவன் நிச்சயமாக ஆசீர்வாதங்கள் அருளி செய்கிறவராக காணப்படுகிறார். ஆகவே அப்படி இருந்தும் தேவன் ஏராளமான ஆசீர்வாதங்கள், உன்னத்துக்குரிய ஆசீர்வாதங்கள் அவர் இந்த உலகத்திலே பாடுபட்டு அதன் மூலம் வந்திருக்கிறது. ஆனாலும் அநேகர் ரட்சிக்கப்படவில்லை, அநேகர் மீட்கப்படவில்லை, அநேகர் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு தூரமான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனால் இங்கே அந்த சமாரிய ஸ்திரீயை பார்க்கும்போது அதன் பிறகு அந்த தேவனை அறிந்து அதன் பிறகு விசுவாசித்தாள். மெய்யாக அந்த உலகத்தில் வருகிறதான மேசியா அல்லது கிறிஸ்து என அந்த ஸ்திரீயும் விசுவாசித்தார். உலக இரட்சகராக வந்திருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசிப்பதனாலே நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம், ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்ளலாம் என அவள் விசுவாசித்தாள். ஆகவே அதன் பிறகு அவள் அந்த உலக பிரகாரமான அந்த கிணற்றை குறித்தோ அல்லது அந்த உலக பிரகாரமான காரியம் குறித்தோ மேன்மையாக எண்ணவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம்தான் அதன் பிறகு மேன்மையாக எண்ணினாள், மேன்மையாக கருதினாள், அவரை உறுதியாக பற்றி கொண்டாள். ஆகவே அவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள். அதே போல நாமும் அதன் இதுவரைக்கும் நாம் எவ்விதமான அந்த உலக பிரகாரமான காரியங்களை பெரிதாக எண்ணிருந்தாலும் பெரிதாக மேன்மையாக கருந்தாலும் கருதிருந்தாலும் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தான் மாத்திரம்தான் மேன்மையாக எல்லாவற்றுக்கும் மேலாக அறிகிற அறிவு நமக்கு தேவை. இந்த உலகத்திலே மற்ற எல்லா காரியங்களை பார்க்கலும் நம்முடைய கர்த்தர் நம்முடைய கிறிஸ்து இயேசுவை அறிகிறதான அறிவுதான் மேன்மையானது. அந்த அறிவினாலே நாம் நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளலாம். ஆகவே அந்த அந்த அறிவை அடையாததினாலே அநேகர் தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு தூரமாக காணப்படுகிறார்கள். ஆகவே இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணியிருக்கிறார், நீர் கேட்கிறது இன்னார் என அறிந்திருந்தாயானால் அவரே உனக்கு ஜீவ தண்ணீர் கொடுத்திருப்பார். ஆகவே நம்முடைய ஜீவனுக்கு ஏற்றதான நன்மைகள் ஆசீர்வாதங்கள், நம்முடைய ஆவிக்குரிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள், நம்முடைய ஆத்ம நன்மைகள் விடுதலைகளை அவர் அருளி செய்ய அவர் ஆவலோடு காணப்படுகிறார். ஆகவே கர்த்தருடைய சமூகத்திலே காணப்படுதான நாம் ஒவ்வொருவரும் இந்த வேளையில நாம் கர்த்தரை விசுவாசித்து இந்த உலகத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திலே பாடுபட்டு ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவரை விசுவாசித்து அவரை நம்பி அவரிடமாக அவரை அருகதான அறிவின் மூலம் அவரை நாம் விசுவாசத்தோடு கேட்கும்போது அவர் நமக்கு அவர் நாம் விரும்ப விரும்புகிறதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை அவர் அருள் அவர் அருளி செய்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த வேளையிலும் நாம் சொந்தமாய் கொள்ள வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணுவோம். இன்னும் சபைக்காக, ஊழியத்துக்காக, ஆத்மீய அப்பார்களுக்காக, சுகம் இல்லாமல் காணப்படுதான ஊழியக்காரர்களுக்காக, இன்னும் எல்லா காரியங்களுக்காக, கடன் கஷ்டங்கள் எல்லா காரியங்களும் மாறி போகும்படியாக நாம் விண்ணப்பம் பண்ணுவோம். இன்னும் நாம் யதார்த்தம் நாம் முக்கியமாக நமக்குள் இருக்கிறதான ஆத்ம மீட்புக்காக நாம் அதிகமாக விண்ணப்பம் பண்ணுவோம். எல்லா காரியங்களுக்காக நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம், நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், எல்லா தயவுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனையிலே மட்டுமாக கூட இருந்து நீர் அளித்ததான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோங்க கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் தேவ அடியார்கள் ஒவ்வொருவரும் என்னென்ன தேவைக்காக, விடுதலைக்காக, ஆசீர்வாதங்களுக்காக உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணோமோ, வேண்டுதல் பண்ணோமோ, அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்முடைய இரக்கத்தை சொந்தமாய்க் கொள்ளாதவர்கள், உம்முடைய விடுதலை சொந்தமாய்க் கொள்ளாதவர்கள், உம்முடைய மீட்பை பெற்றுக்கொள்ளாத ஜனங்கள் எங்கள் தெய்வமே ஒருவரை நீர்தாமே சந்திக்க முடியாது வேண்டிக் கொள்ளுங்க கர்த்தாவே. நீர்தாமே சந்தித்து ஒருவருக்கும் வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை நீர்தாமே அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து உம்மாலே சொந்தமாக்க வேண்டிய நன்மைகள் ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நல்ல தேவன், இந்த வேளையிலும் மட்டுமாய் கூட இருந்த நல்ல தேவனே, இன்னும் நீர்தாமே கூட இருக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம். உம்முடைய சாட்சியில் பட்டதான பாடுகள், பிரயாசங்கள், ஆத்மீய பாடுகள் வழியாக எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி ஆசீர்வதித்தருளும். உம்முடைய திரு சமூகத்திலே காணப்படுதான ஒவ்வொருவரையும் கண்ணோக்கெல்லாம் ஆசீர்வதித்தருளும். பெரியோர் சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் ஒவ்வொருவரையும் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. அப்பா பிதாவே, ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான அளவற்ற நன்மைகள் ஆசீர்வாதங்களை அருளி செய்தருளும். நோயோடு வியாதியோடு கஷ்டப்படுதான ஜனங்கள் நோய் வேதந்த விடுதலை சொந்தமாக்கில் இருக்கஞ்சொல்லும். பேய் பிசாசின் கட்டுகளோடு காணப்படுகிறவர்கள் விதமான நிலைமையிலிருந்து விடுவிக்கப்பட இருக்கஞ்சொல்லும். இன்னும் சுகமில்லாமல் காணப்படுதான ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். சுகமில்லாமல் காணப்படுதான ஊழியக்காரர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. நீதாமே சுகத்தை கட்டளையிடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அப்பா எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே காணப்படுதான சகல ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க தாவே. சகல ஜனங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்களை இந்த நாளிலும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை செய்தருளும். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, இந்த சபை ஆசீர்வாதத்திலும் ஊழியத்தை ஆசீர்வாதத்திலும் அப்பா பிதாவே இந்த நாளிலும் பாடுபடுகிறதான ஆத்மீய அப்பாவுக்காக வேண்டிக் கொள்கிறோம். அவருடைய சரீர சுகத்துக்காக வேண்டிய தாவே. நல்ல பிதாவே, சரீரத்தில் காணப்படுதான பலவீனங்கள், க்ஷீணங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கி நீர் தாமே உம்முடைய புது பலத்தினால் இடைக்கட்டி அவர் அவர்களை தாங்கி அவர்களை பலப்படுத்தி சக்திப்படுத்தலாம் கர்த்தாவே. அவர்கள் மூலமாக அடியார்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்ல பிதாவே, உம்முடைய திரு சமூகத்திலே காணப்படுகிற விசுவாசிகள், விசுவாச குடும்பத்தார், மற்ற சகல ஜனங்களையும் நீர் கண்ணோக்கி ஆசீர்வதித்தருளும் கர்த்தாவே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். இன்னும் சபையிலே எங்களதையுமே நடைபெறுகிறதான சகல காரியங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். நாளை தினத்திலே நடைபெறுகிறதான அருமனை ஜெப வீடு பிரதிஷ்டைக்காக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. நல்லதையுமே அந்த ஜெப பிரதிஷ்டையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஏராளமான ஆத்துமாக்களை கூட்டி சேர்க்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எங்கள் தெய்வமே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு முழுவதும் கூட இருந்தாலும் இரவுக்குரிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் நிறைத்தெல்லாம் அப்பா பிதாவே நீர்தாமே கூட இருந்தாலும் நீர்தாமே ஒவ்வொரு வேளையிலும் நீரே பாதுகாப்பாக அடியார்களோடு கூட இருந்து அடியார்களை வழி நடத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. இன்னும் கர்த்தாவே சொந்தமாக நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எல்லாம் அடியார் சொந்தமாய் கொள்வதாக இருக்கும் சொல்லும். எங்கள் தெய்வமே ஒவ்வொரு கண்ணோக்கெல்லாம் ஆராதனை பண்ணி வீட்டு போகிறதான பிள்ளைகளை கூட கூட இருந்தாலும் பாதுகாத்தெல்லாம், வாகனம் போகிறதான பிள்ளைகள், நடந்து போகிறதான பிள்ளைகளோடு கூட இருந்தாலும் யாவரையும் கண்ணோக்கெல்லாம், யாவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்தலும், யாவர் மேலும் கிருபையாரும் இரக்கமாரும் அன்பாரும் தயவாரும் மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நாம் அனைவரோடும் சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.